Subscribe to my channel. Press this bell icon.
அண்ணா வணக்கங்கண்ணா. நம்ம கடை நேம் பார்த்தீங்கன்னா தரணி டெக்ஸுங்க. நம்ம கடை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டம் Eilampillai பஸ் ஸ்டாண்ட்லேருந்து நடந்து வர தூரத்துலேயே இருக்குதுங்க. நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற கலெக்ஷன் எல்லாமே அங்கே எங்கேயுமே பார்க்க முடியாத நியூ அப்டேட்டு நியூ கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் நம்ம பார்க்குறது எல்லாமே சொந்த தயாரிப்புங்க. ஹோல்சேல் ரேட்டுக்கே நம்ம கொடுத்துட்ருக்குறோம். எல்லா கலெக்ஷனுமே அருமையாக இருக்குங்க.
ஸ்டார்டிங் ரேட்னா சாரி?
ஸ்டார்டிங் ரேட்டு 250 ரூபாயிலேருந்து கொடுத்துருவாங்க.
ஓகேண்ணா. சரிங்கண்ணா, ஆஃபர் ஏதாவது போட்டிருக்கீங்களா?
கண்டிப்பாக ஆஃபர் கொடுத்துருக்கோன்னா ரேட்டும் சரி, உங்களுக்கு இந்த வீடியோவில் ஆஃபர் கொடுத்துருக்கோம். ரேட்டு உங்களுக்கு ரொம்பவே கம்மியாக கொடுக்குறோம். அது மட்டும் இல்லாமல் சாஃப்ட் சில்க் பார்த்தீங்கன்னா ஒரு சேலை வாங்கினா ஒரு சேலை ஃப்ரீங்க.
அண்ணா என்ன சொல்கிறீங்க?
ஆமாங்கண்ணா.
சூப்பர்ண்ணா.
வாங்க சாரீஸ் கலர்ஸ் பார்க்கலாம். சாஃப்ட் சில்கில் பாருங்க, இது எல்லாமே சாஃப்ட் சில்க் ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீங்க.
ஓகேண்ணா. ஓ, 1 1 1 ஃப்ரீ.
ஆமாங்கண்ணா. 1100 ரூபாய்க்கு ஒரு சாரீ வாங்கிட்டீங்கன்னா இன்னொரு சாரீ நீங்கள் ஃப்ரீயாகவே வாங்கிக்கலாங்க.
சூப்பர்ண்ணா.
பாருங்க.
இது ஒரு ரேட்டு சாரி ரேட்டு 1100 ரூபா.
ஆமாம், 1100 ரூபாய்க்கு ஒரு சாரீ வாங்கிட்டீங்கன்னா ஒரு சாரீ நீங்கள் ஃப்ரீயாகவே வாங்கிக்கலாங்க.
ஓகேண்ணா.
சாஃப்ட் சில்க்கு ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீங்க.
சூப்பர்ண்ணா. இதெல்லாம் சம்மர் ஆஃபரா?
ஆமாங்கண்ணா. ரொம்பவே குவாலிட்டியாக இருக்கும். ரொம்ப குவாலிட்டியான புடவை.
சூப்பரான கொரியர் இருக்கு அண்ணா.
கொரியர் அவைலபிள் இருக்குதுங்க.
ஓகே
சிஓடி இல்லை, ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தான். நீங்கள் வீடியோவில் பார்க்குற சாரீ ஒரு சாரினாலும் நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாங்க.
ஓகேண்ணா. சரி, நம்ம கலெக்ஷன் பார்த்துடலாங்களா?
ஒன்று ஒன்றா பார்த்துடலாம். ஸ்டார்டிங் நம்ம பார்க்கக்கூடியது பியூர் காட்டனில் உங்களுக்கு பிரிண்ட் சாரீங்க, வித் ப்ளவுஸோட வந்துடும். இதோட ப்ரைஸ் 250 ரூபா மட்டும்தாங்க.
ஓகேண்ணா.
சாரீ ஃபுல்லாக உங்களுக்கு பிரிண்ட் ஒர்க் இருக்கும்.
இல்லை சம்மருக்கு நல்லா போகுங்க.
சம்மருக்கு நல்லாவே போகுங்க.
ஓகேண்ணா.
நீங்கள் சேல்ஸ் பண்ணுறவங்களா இருந்தாலும் சரிங்க, ஓன் யூஸ்க்காக இருந்தாலும் சரி.
ஓ, ஓனிஸ் எடுத்து கட்டிக்கலாம்.
ஆமாங்க, ரொம்பவே சூப்பராக இருக்கும்.
ஓகேண்ணா. சூப்பர்ண்ணா.
சாரீ ஃபுல்லாக உங்களுக்கு டிசைன்ஸ் வந்துருங்க.
சூப்பராக இருக்குது. 250 என்ன கெட்டு போச்சு பா.
ஆமாங்க, ரொம்பவே சூப்பராக இருக்கும்.
ஓகேண்ணா.
பார்டர் பாருங்கள், உங்களுக்கு ஜரிகை ஒர்க்லேயே வந்துடும்.
ஓகேண்ணா. இது மாதிரி வருஷம் அனுப்பிடுவீங்களா?
ஆமாங்கண்ணா.
ஓகே
இதில் உள்ள கலர்ஸ் போடுறோம் பாருங்கள்.
ஓகே.
இது எல்லாமே அதில் உள்ள கலெக்ஷன்ஸ்.
வெறும் 250 ரூபா.
வெறும் 250 ரூபாய்க்கு நீங்கள் வந்து அள்ளிட்டு போகலாம். அவ்வளோ.
தரணி டெக்ஸ் இளம்பிள்ளையில்.
ஆமாங்க, அவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்குது.
ஓ சூப்பர்ண்ணா.
இது எல்லாமே அந்த வெரைட்டி தாங்க.
ஓகேண்ணா.
கலர் ஒன்று ஒன்றுமே எல்லாமே நியூ அப்டேட்ஸ் கலர் தாங்க.
பார்த்தா பார்த்துக்கிட்டே இருக்கலாங்க.
ஆமாங்க ஆமாங்க.
பார்டர் பாருங்க, ஹைலைட்டாக நல்லா இருக்குண்ணா. ஓகேண்ணா.
250 ஒன்லிங்க.
ஓகே
ஆனால் இப்போ பார்க்க போகிறது நம்ம Eilampillai பட்டுங்க.
ஓகேண்ணா.
இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 250 ரூபா மட்டும்தாங்க வரும்.
இப்போ வெறும் 250?
ஆமாங்க, 6 மீட்ரு வந்துருங்க அளவு இது.
சூப்பர்ண்ணா. ஓ, மீட்டர் கம்மின்னு நினைக்க வேண்டாம்.
உங்களுக்கு சாரீ ஃபுல்லாக. ஆமாங்க, மீட்ரு கம்மின்னு நினைக்க வேண்டாம்.
ஓகேண்ணா.
உங்களுக்கு சாரீ ஃபுல்லுமே ஜரிகை வருங்க ஃபுல்லாக. அந்த பார்டர் பாருங்க, உங்களுக்கு பட்டு சாரியில் வர டிசைன் அப்படியே கான்ட்ராஸ்ட் கலராக வந்துடும்.
ஓ, 250 என்ன கெட்டு போச்சுண்ணா, பரவாயில்ல.
250 ரூபாய்க்கு அருமையான புடவைங்க. நீங்கள் சேல்ஸுக்கு இந்த கிஃப்ட் கொடுக்கறதுக்கு இதுக்கெல்லாம் ரொம்பவே குவாலிட்டியாக இருக்கும்.
சூப்பர்ண்ணா. ஓகேண்ணா. வேணா வியாபாரிக்கு நல்ல வாய்ப்பு, ரீசலருக்கு.
ஆமாங்க, நம்ம தரணி டெக்ஸை பொறுத்த வரைக்கும் ரீசேலருக்கு நல்ல வாய்ப்புங்க.
ஓகேண்ணா.
மற்ற கடையில் 20,000 ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணுறீங்கன்னா நம்மகிட்ட 10,000 ரூபாய்க்கு வாங்கிட்டு போயிடலாங்க.
Eilampillai வந்தா.
வெறும் 10,000 ரூபாய்க்கு வாங்கிட்டு போயிடலாம். நீங்கள் 10,000 ரூபாய்க்கு தனியாக நீங்கள் சேல்ஸ் பண்ணுற அளவுக்கு நீங்கள் சரக்கு போட்டு அதில் 10,000 ரூபாய் லாபமே பார்த்துடலாங்க.
ஓகேண்ணா. வெறும் 250 ரூபாண்ணா.
ஆமாங்க, வெறும் 250 ரூபா. அந்த அளவுக்கு உங்களுக்கு குவாலிட்டியாக இருக்குங்க.
ஓகேண்ணா.
எல்லாமே நீங்கள் வீடியோவில் பார்க்குற சாரீஸ் எல்லாமே ரொம்பவே குவாலிட்டியாக இருக்கும்.
ஓகேண்ணா.
ஆனால் நம்ம பார்க்குறது யாராலையுமே கொடுக்க முடியாத விலைக்கு பியூர் டோலா காட்டன் சாரீ 270 ரூபாய் கொடுக்குறேண்ணா.
ஓகேண்ணா. டோலா கட்டினா 270 ரூபா.
270 ரூபா மட்டும்தாங்க.
சூப்பர்ண்ணா.
ரொம்பவே அட்டகாசமான மெட்டீரியலுங்க.
ஓகேண்ணா.
அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும்.
இப்போ சம்மர் காட்டன் இறக்கிட்டீங்க.
ஆமாங்க, சாரீ ஃபுல்லும் பாருங்கள், எவ்வளோ ஒரு ஃபேன்சியான டிசைன்ஸ் பாருங்கள்.
ஓகேண்ணா. இப்போ அட்டகாசமாக இருக்குது.
அதே மாதிரி பார்டருமே உங்களுக்கு ஜரிகை ஒர்க்லேயே வந்துடும்.
ஓகேண்ணா.
வித் ப்ளவுஸோடு வந்துருங்க.
270 ரூபா.
270 ரூபா மட்டுங்க.
ஓகேண்ணா.
அதில் உள்ள சாம்பிள் கலர் மட்டும்தாங்க நம்ம போடுறோம். வீடியோவில் நமக்கு டைம் இல்லாமல் ஒவ்வொரு கலெக்ஷன்லுமே சாம்பிள் கலர்ஸ் மட்டும் தான் பார்க்குறோம்.
ஓகேண்ணா.
நேரில் வந்தீங்கன்னா பொறுமையாக பார்த்து கலர் நிறைய வெரைட்டி பார்த்து நீங்கள் வாங்கிட்டு போகலாம்.
270 ஒன்லி.
270 ஒன்லிங்க.
சூப்பர்ண்ணா.
270 ரூபாய்க்கு அருமையான வித் ப்ளவுஸோட காட்டன் போடுவாங்க.
ஓகேண்ணா. நம்ம கடை மெயினாக ஹோல்சேல் ரேட்டுக்கு அப்படியே ஏண்ணா?
ஆமாங்கண்ணா, ஹோல்சேல் ரேட்டுக்கு வாங்கிக்கலாங்க. அப்படியே சிங்கிள் சேரீஸ்னாலும் நீங்கள் பார்த்து ஆர்டர் போட்டு வாங்கிக்கலாங்க.
ஓகே. ஓகேண்ணா.
இது காட்டனுங்க. 350 ரூபாய்க்கு சேம் வித் ப்ளவுஸோடய வந்துருங்க உங்களுக்கு புடவை.
ஓகேண்ணா. சூப்பர்ண்ணா.
முந்தியில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி லைன்ஸ் வந்துடும்.
பட்டு ஜரி மாதிரி.
ஆமாங்க, பட்டு ஜரிகை மாதிரி.
ஓகே.
சாரீ ஃபுல்லாக உங்களுக்கு பார்டரில் பாருங்கள் கான்ட்ராஸ்ட் கலரில் வந்துடும்.
வெறும் 350 ரூபாங்க.
350 ரூபா மட்டும்தாங்க.
ஓகேண்ணா.
இதில் உங்களுக்கு கலர்ஸ் பார்த்தீங்கன்னா கலர்ஸ் டிசைன்ஸ் ஏகப்பட்டது ஸ்டாக் இருக்குதுங்க.
ஓகேண்ணா.
இது மாதிரி நீங்கள் பார்த்து பொறுமையாக பார்த்து வாங்கிக்கலாம். நேரில் வந்து பார்த்து வாங்கும்போது வீடியோவில் வேணாலும் நீங்கள் பார்த்து இதில் உள்ள கலெக்ஷன்ஸ் எங்களுக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்புங்கன்னு சொன்னீங்கன்னா அதையும் அனுப்பிச்சி கொடுக்கலாம்.
ஓகேண்ணா.
இது மாதிரி ஹோல்சேலாக வாங்குறீங்க அப்படின்னா இது மாதிரி நீங்கள் கட்டுக்கட்டாக வேணாலும் எடுத்துக்கலாங்க. இது மாதிரி வேணாலும் நீங்கள் வாங்கிக்கலாம்.
ஓ, பண்டில் பண்டிலா. ஓகேண்ணா. எல்லாம் 350 ரூபா தாங்க.
350 ரூபா மட்டும்தாங்க.
ஓகேண்ணா.
இது மாதிரி பார்த்து வேணாலும் வாங்கிக்கலாம். இதில் உள்ள சாம்பிள் கலர்ஸ்லாம் பாருங்கள், இதெல்லாம் இருக்குது.
ஓகேண்ணா. ஓகேண்ணா. இப்போ சாம்பிள் தான் இதெல்லாம். இல்லை குடோன் மேலே இருக்க மாட்டேங்கண்ணா.
ஆமாங்க, உங்களுக்கு ஆமாங்கண்ணா, உங்களுக்கு அதில் நூல் ஜரிகை வேணாலும் வாங்கிக்கலாங்க.
ஓகேண்ணா.
இது மாதிரி கோல்டன் ஜரிகை வச்சு வேணாலும் வாங்கிக்கலாங்க.
ஓகேண்ணா.
ரெண்டு ஐட்டம் இதுலேயே அவைலபிள் இருக்குது.
ஓகே.
350 ரூபா மட்டும்தாங்க. வித் ப்ளவுஸோடய வந்துடும்.
ஓகே, நெக்ஸ்ட் கட்டு.
நம்ம பார்க்குறது பூந்தமிழ் சாரீஸுங்க.
ஓகேண்ணா.
சாரீ ஃபுல்லாக உங்களுக்கு பார்த்தீங்கன்னா எம்போஸ் ஒர்க் வந்துடும்.
சூப்பர்.
முந்தி கான்ட்ராஸ்ட் முந்தி வித் ப்ளவுஸோடய வந்துருங்கண்ணா.
ஓகேண்ணா.
இது ரேட் பார்த்தீங்கன்னா 400 மட்டும்தாங்க வரும்.
400 ரூபா தாங்க.
ஆமாங்க, 400 ரூபா தான்.
பரவாயில்லைங்க.
இதில் உங்களுக்கு கிஃப்ட் பர்பஸ்க்கு சேல்ஸுக்கு இதெல்லாம் ரொம்பவே ஒர்த்தாக இருக்குங்க.
ஓ, பட்டு சரி லுக்கு.
ஆமாங்க, பட்டு சாரி ரேஞ்சில் இருக்கும்.
ஓகே.
உங்களுக்கு மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா ரொம்பவே குவாலிட்டியாக இருக்குங்க.
பூந்தமிழ் இளம்பட்டு, இளம்பிள்ளை பட்டு.
ஆமாம், இளம்பிள்ளை பட்டு.
ஓகேண்ணா.
இது பாருங்க, அப்படியே இது ஃபுல்லாகவே அந்த கலெக்ஷன் தாங்க.
ரேஸ்லாம் கொண்டு போனால் இன்னும் 200 வச்சு கூட விற்கலாம்.
ஆமாங்க, 200 ரூபா வச்சுக்கலாம்.
ஓகே.
இங்கே மார்க்கெட்லேயே 600 ரூபா சம்திங் போயிட்டு இருக்குது.
ஓகேண்ணா.
நம்ம தரணி டெக்ஸில் 400 ரூபா மட்டும்தாங்க.
ஓகே. பூந்தமிழ்.
ஆமாங்க, இதில் பாருங்க கலர்ஸ் இங்கே இருக்குது.
ஓகேண்ணா.
இது ஃபுல்லாக அந்த கலெக்ஷன் தாங்க.
அப்படி கட்டு கட்டாக ரேக் ரேக்கா.
ஆமாங்க, இதில் எது வாங்கிட்டாலும் 400ங்க.
ஓகேண்ணா.
நீங்கள் உங்களுக்கு சேல்ஸுக்கு ரொம்பவே ஒர்த்தான மெட்டீரியலுங்க.
ஓகேண்ணா.
ஒரு கிஃப்ட் பர்பஸுக்கு தாராளமாக கொடுக்கலாங்க.
ஓகே.
ஆனால் நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்குறது சம்மர் காட்டனுங்க.
ஓகேண்ணா.
உங்களுக்கு இப்போது வரக்கூடிய சம்மருக்கு டெய்லி வேருக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கணும். இது டீச்சரு ஆஃபீஸ் ஸ்டாஃப்ஸ்க்கெலாம் ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்கும்.
டீச்சரு, ஆஃபீஸ் ஸ்டாஃப்ஸு. ஓகேண்ணா. ஓ, செம செமண்ணா.
அதாவது உங்களுக்கு சிங்க் ஆகிறதோ இல்லை வந்து ஒரு சிரமமாக ஃபீல் பண்ணுறதோ அது மாதிரி இருக்காதுங்க. மெட்டீரியல் எந்த கம்ப்ளைண்ட்டும் இருக்காதுங்க.
சாயம் போகிறது, சுருங்குறது. ஓகேண்ணா.
நம்ம தரணி டெக்ஸை பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரி டேமேஜ் வர்றது, சாயம் போடுறது, சுருங்குறது அது மாதிரிலாம் வராதுங்க. உங்களுக்கு சிங்கிள் பீஸ் வேணாலும் வாங்கிக்கலாம்.
ஓகேண்ணா.
இது மாதிரி கட்டுக்கட்டாக வேணாலும் எடுத்துக்கலாங்க.
அப்படி கட்டு கட்டாக காட்டன் சேலை.
ஆமாங்க, அப்படியே கட்டுக்கட்டாக காட்டன் சேலை இது அப்படியே வேணாலும் எடுத்துக்கலாம்.
செமண்ணா. தரணியில் தான் கிடைக்கும்.
ஆமாங்க, ஹோல்சேல் வியாபாரிக்கு நல்ல வாய்ப்புங்க.
தரணி டெக்ஸ் மூலியமா.
ஆமாங்க,
ஓகேண்ணா.
இது மாதிரி எல்லா கலர்ஸ் இன்னும் நிறைய ஸ்டாக் இருக்குது.
ஓகேண்ணா.
ஒரு சில ஆர்டர் பண்ணலாம்.
இது மாதிரி ஆமாங்க, ஒரு சில நாள் ஆர்டர் பண்ணிக்கலாம்.
ஓகேண்ணா. இப்போ சாம்பிளுக்கு 4 காட்டு காட்டுறீங்க.
ஆமாங்க, இதில் அப்படியே பார்த்து வந்து எடுத்துக்கலாங்க. செட்டு செட்டாக வேணாலும் எடுத்துக்கலாங்க, யூனிஃபார்மாக வேணாலும் எடுத்துக்கலாங்க.
ஒரு யூனிஃபார்மா? ஓகேண்ணா.
400 ரூபா மட்டும்தாங்க.
ஓகே.
பார்க்குறது ஒரு பியூர் காட்டன் புடவைங்க.
ஓகேண்ணா.
இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 600 ரூபா மட்டும்தாங்க வரும்.
ஓகேண்ணா. வெறும் 600 ரூவா.
ஆமாங்க, ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு த்ரெட்லேயே தயாராகிருக்குது.
சூப்பர்ண்ணா.
ரொம்பவே கிராண்டாக இருக்கும். நான் பாருங்கள்,
பா செமண்ணா.
முந்தியும் சரி சாரியோட உள்ளே இருக்கிற டிசைன்ஸும் சரி ரொம்ப ஃபேன்சியாக இருக்கும்.
ஓகே.
இது சாயம் போகிறது, சிங்க் ஆகுறது அந்த மாதிரி கம்ப்ளைண்ட்லாம் இருக்காதுங்க.
600 ரூவா தாங்க.
600 ரூபா மட்டும்தாங்க.
ஓகேண்ணா.
இது மாதிரி இதில் ஏகப்பட்ட டிசைன்ஸ், வெரைட்டிஸ், கலர்ஸ் இருக்குதுங்க.
சம்மருக்கு ஸ்பெஷலாக வந்திருக்கு.
ஆமாங்க,
ஓகேண்ணா.
இது மாதிரி ஏகப்பட்ட டிசைன்ஸ் பார்க்கலாங்க. ஆனால் நேரில் வந்து பர்ச்சேஸுக்கு வாங்குறவங்களுக்கு ரொம்பவே நல்லா இருக்குங்க.
நல்லா இருக்குங்கிறீங்க. ஓகேண்ணா.
இது பாருங்க, இது ஃபுல்லாகவே அந்த கலெக்ஷன் தான்.
ஓகேண்ணா.
எல்லாமே அந்த வெரைட்டி தான். உங்களுக்கு இது மாதிரி செட்டு செட்டாக வேணாலும் வாங்கிக்கலாங்க.
ஓகேண்ணா.
ஒரு கலரில் 4-5 பீஸ் வேணும் அப்படின்னாலும் இது மாதிரி ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம்.
ஓகே.
இருக்கிறது காட்டன்லேயே ஃபேன்சி லுக்கில் இருக்கக்கூடிய ஒரு சூப்பரான காட்டன் புடவைங்க.
அண்ணா பட்டு சாரி லுக் வந்துடுது.
ஆமாங்க, பட்டு சாரி லுக் வந்துடும்.
ஓகேண்ணா.
இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 550 மட்டும்தாங்க.
550 ரூபா தாங்க.
550 ரூபா மட்டும்தாங்க. சாரி ஃபுல்லாக உங்களுக்கு டிசைன் பாருங்கள், நீட்டான ஒரு த்ரெட் ஒர்க்கில் வந்திருக்கும்.
ஓகே. சூப்பர்ண்ணா. ஓகே.
பார்டர் உங்களுக்கு பட்டு சேலையில் வர மாதிரி வந்துருங்க.
ஓகேண்ணா. கிராண்டாக இருக்குது.
ஆமாங்கண்ணா, 550 ரூபா மட்டும்தாங்க.
பெரிய இளம்பிள்ளை உங்கள் தயாரிப்பு தான்.
ஆமாங்க, எல்லாமே இந்த வீடியோவில் பார்க்குறது எல்லாம் நம்ம தயாரிப்புங்க.
ஓகேண்ணா.
அதனால நம்ம எல்லாத்த விட நம்ம ரேட் ரொம்பவே கம்மியாக கொடுக்குறோங்க.
ஓகேண்ணா. தரமான சேலைனா தரணி டெக்ஸ் தான்.
தரமான கண்டிப்பாங்க.
ஓகே.
இது பாருங்க, இந்த ஸ்டாண்டில் இருக்கிறது இது ஃபுல்லாகவே அந்த கலெக்ஷன் தான்.
ஓகே.
கலர்ஸ் எது வேணாலும் பார்த்து ஆர்டர் போட்டு வாங்கிக்கலாங்க.
ஓகேண்ணா.
550 ரூபாங்க.
ஓகே.
எப்படி சொல்கிறதுனா ஒரு மெட்டீரியல் அவ்வளோ ஒரு குவாலிட்டியாக இருக்குங்க. அது உங்களுக்கு சிங்க் ஆகுறதோ இல்லை வந்து கலர் போகிறதோ அந்த மாதிரி எந்த இஷ்யூ இருக்காது.
இதே ஷோரூம் எடுத்தால் 1000 மேலே சொல்லுவாங்க.
கண்டிப்பாங்கண்ணா, கண்டிப்பாங்க.
நம்ம வீட்டு தயாரிப்பு தான். ஓகே.
ஜக்கார்டு ஒர்க்கோட சாரீ ஃபுல்லாக கிராண்ட் லுக்கில் கொடுத்துருக்கோண்ணா.
அப்பா சூப்பர்ண்ணா.
ஆமாங்கண்ணா. இது பாருங்கள், முந்தி சாரீ ஃபுல்லாக அந்த டிசைன்ஸ் ஒர்க் வரும்.
ஓகே.
அது மட்டும் இல்லாமல் ப்ளவுஸ்லேயும் பாருங்கள், உங்களுக்கு இவ்வளோ ஒரு நீட்டான ஒர்க்கு.
இது ரெண்டாவது ரேட்ண்ணா?
ரேட்டு இது வெளியிலலாம் அதிகமாக கொடுக்குறாங்கன்னா நாம வெறும் 550 ரூபாய் கொடுக்குறாங்கண்ணா.
ஓகே. சூப்பருங்க.
இது பாருங்கள், இதில் உள்ள சாம்பிள் கலர்ஸு
550 மட்டுமே.
550 மட்டுங்க.
ஓகேண்ணா.
வீடியோவில் பார்த்த அந்த காட்டன் புடவை சேம் அதே அந்த ப்ளவுஸ் ஒர்க் வச்சது கொடுங்க அப்படின்னு கேட்டாங்கன்னா கொடுத்துர்லாங்க.
ஓகேண்ணா. கிராண்டாக இருக்குது.
அது வீடியோவில் சொல்கிற ரேட்டே தாங்க வரும், எதுவும் ரேட்லாம் மாறாதுங்க.
எல்லாத்துக்கும் ஒரே ரேட்டு தான்.
எல்லாத்துக்கும் ஒரே ரேட்டுங்க.
ஓகேண்ணா.
சாம்பிள் கலர்ஸ் மட்டும்தாங்க. இது ஃபுல்லாகவே அந்த வெரைட்டி தான்.
இப்போ கல்யாண விசேஷம்லாம் வந்து அள்ளிட்டு போயிடலாம்.
அள்ளிட்டு போயிடலாங்க.
ஓகேண்ணா. நம்ம கஸ்டமர் எல்லா பக்கம் இருந்தாங்க, கேரளா, கர்நாடகா, ஆந்திரா.
ஆமாங்கண்ணா, எல்லா லைன்லேயும் இருக்கிறாங்கண்ணா. இது சாமுந்திரிகா பட்டு சாரீஸுங்க.
ஓகேண்ணா.
இது வெளியில் ரேட் பார்த்தீங்கன்னா கூட போயிட்டு இருக்குது. நம்ம வெறும் 600 ரூபாய் மட்டும்தாங்க.
இப்போ வெறும் 600 தானா?
வெறும் 600 ரூபாங்க, அவ்வளோதாங்க.
சாமுத்திரிகா பட்டே அவ்வளோதான். அப்பா செம்மண்ணா.
எவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும் பாருங்கள். சாரீ ஃபுல் ஒர்க்கு உங்களுக்கு முந்தி அவ்வளோ ஒரு கிராண்டாக இருக்குங்கண்ணா.
கிராண்டாக இருக்குது. பார்த்த உடனே எடுப்பாங்க நோய்.
ஆமாங்கண்ணா,
அருமையாக இருக்குது. வெறும் 600 ரூபாய்க்கு.
யாராலையும் இந்த ரேட்டு கொடுக்க முடியாதுண்ணா.
ஓப்பன் சேலஞ்சு.
ஓப்பன் சேலஞ்சு கொடுக்கலாம்.
உடல் ஃபுல்லாக பொட்டாவும் இருக்கு.
உடல் ஃபுல்லாக புட்டாஸ் இருக்கும், ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்கும்.
அப்பா சூப்பர்ண்ணா. ஓகேண்ணா.
வெறும் 600 ரூபா மட்டும்தாங்க.
ஓகேண்ணா.
இதில் பாருங்கள் சாம்பிள் கலர்ஸ் எல்லாம்.
ஓகே.
இது எல்லாமே அந்த வெரைட்டி தாங்க.
இதில் யூனிஃபார்ம் கூட பண்ணுவீங்களாட்டு இருக்கும்.
பண்ணிக்கலாங்கண்ணா.
ஓகேண்ணா.
இது பாருங்க, இது ஃபுல்லாக அந்த ரேக் ஃபுல்லாக அந்த ஐட்டம் தான்.
ஓகேண்ணா.
600 ரூபாய் மட்டும்தாங்க.
ஓகே. சாமுத்திரிக்கா பட்டு.
ஆமாங்க, ரொம்பவே ஃபேன்சியாக இருக்குங்க.
ஓகேண்ணா.
பாருங்க, எவ்வளோ ஒரு நீட்டாக அவ்வளோ ஒரு சாஃப்டான கலெக்ஷனுங்க.
ஓ சூப்பர். நேரில் பார்த்து இன்னும் சூப்பராக இருக்குண்ணா.
ஆமாங்க, கான்ட்ராஸ்ட் முந்தி ப்ளவுஸ் வந்துருங்க.
ஓகே.
இதில் உங்களுக்கு காப்பர், கோல்டு, சில்வர் எதுலனாலும் கொடுக்கலாம்.
ஓகேண்ணா. ஓகேண்ணா.
பார்க்குறது பியூர் காட்டன் போச்சம்பள்ளி சாரீஸுங்க.
ஓகேண்ணா.
இது பார்த்தீங்கன்னா இந்த டிசைன் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஹேண்ட்மேட் டிசைனுங்க.
ஓகேண்ணா. ஹேண்ட்மேடு
ஆமாங்க, இந்த முந்தி உள்ள சாரீஸில் வர டிசைன்ஸ் எல்லாமே ஹேண்ட்மேடுங்க.
Pochampalli காட்டன்.
ஆமாங்க, போச்சம்பள்ளி காட்டன் சாரீஸ். இது முந்தி டிசைனுங்க.
சூப்பர் சூப்பர்ண்ணா.
சாரீ ஃபுல்லாக அது வந்துடும்.
ஓகேண்ணா.
உங்களுக்கு காப்பர் பார்டர் ஒர்க் வந்துருங்க.
கிராண்டாக இருக்குது.
அதில் உள்ள சாம்பிள் கலர்ஸ் பாருங்கள்.
ஓகேண்ணா.
700 ரூபா, 750 ரூபாய்க்கு போட்டுட்ருக்காங்க. நம்ம வெறும் 550 ரூபாங்க.
இப்போ வெறும் 550 தான்.
வெறும் 550ங்க.
அது போச்சம்பள்ளி காட்டனு.
ஆமாங்க, போச்சம்பள்ளி காட்டன்.
ஓகேண்ணா. நிறைய லேடிஸ் விரும்பி எடுப்பாங்கண்ணா இதெல்லாம்.
ஆமாங்கண்ணா, டீச்சர்ஸு, காலேஜ் பொண்ணுங்க, லேடிஸ் நிறைய இது ரிக்வெஸ்ட் பண்ணி கேட்பாங்க.
ஓ, பேர் சொல்லி கேட்பாங்க. ஓகே.
ஆமாங்க, இது இந்த கலெக்ஷன் நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறீங்க. கீழே தெரிகிற நம்பருக்கு இதில் இந்த கலெக்ஷனோட ஃபோட்டோ வேணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம அனுப்பிச்சி கொடுப்போங்க.
ஓகேண்ணா.
அதில் பார்த்து அவங்க எந்த சேலை வேணாலும் ஆர்டர் போட்டுக்கலாங்க.
வாட்ஸ்அப்லேயே கூட உங்களுக்கு கனெக்ட் பண்ணிக்கலாம்.
வாட்ஸ்அப்லேயே பார்த்து ஆர்டர் போட்டு வாங்கிக்கலாங்க.
ஓகேண்ணா.
இப்போ பார்க்குறதெல்லாம் சாம்பிள் கலர் மட்டும்தாங்க.
ஓகேண்ணா.
இன்னும் நேரில் வந்தீங்கன்னா பொறுமையாக பார்த்து இன்னும் நிறைய கலர் டிசைன் பார்த்து வாங்கிட்டு போகலாங்க.
ஓகேண்ணா. நெக்ஸ்ட்டுங்க.
ஆனால் நம்ம பார்க்குறது ரொம்பவே ராயலாக இருக்கக்கூடிய ஒரு எம்போஸ் காட்டன் சாரீஸுங்க.
ஓகேண்ணா.
உங்களுக்கு 900 வரைக்கும் மார்க்கெட் ப்ரைஸ் போயிட்டு இருக்குதுங்க. நம்ம கொடுக்குறது வெறும் 700 கொடுக்குறோங்க.
சூப்பர்ண்ணா.
மெட்டீரியல் அவ்வளோ ஒரு சூப்பரான மெட்டீரியலுங்க.
ஓகேண்ணா. சரி, எவ்வளோ லென்த்தாக இருக்கும்.
ஆமாங்க, உங்களுக்கு ப்ளவுஸ்லேயுமே இந்த எம்போஸ் ஒர்க் டிசைன்ஸ் வந்துடும்.
ஓகேண்ணா.
இது பாருங்க, முந்தி சாரீ ஃபுல் காட்டனுங்க.
ஓகேண்ணா. மெயின் தடவை காட்டன் அதிகம் காட்டுறீங்க, ஏன்னா சம்மர் டைமு.
ஆமாங்கண்ணா, சம்மர் டைமுங்கிறதுனால ஃபுல்லாக இப்போ காட்டன் இறக்கிருக்குதுங்க.
ஓகேண்ணா.
இதெல்லாம் அதில் உள்ள சாம்பிள் கலருங்க.
ஏன்னா இந்த டைமில் நிறைய பர்ச்சேஸ் பண்ணுவாங்க.
ஆமாங்க,
ஓகேண்ணா. ஒரு டைம் எடுத்து ரெகுலர் ஆயிடுவாண்ணா.
கண்டிப்பாங்கண்ணா. அந்த அளவுக்கு ரேட்டும் குவாலிட்டியும் தரமாக இருக்குங்க.
இப்போ அருமையாக இருக்குது. வெறும் 750 ரூபா.
ஆமாங்க, வெறும் 700 ரூபாய் மட்டும்தாங்க.
700 700 சூப்பர்ண்ணா.
700 ரூபாய் மட்டும்தான்.
இந்த சிலைகளை மதிப்பே போட முடியலண்ணா.
ஆமாங்கண்ணா, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த கலெக்ஷன் தான்.
அருமையாக இருக்குது. கட்டு கட்டாக காட்டன் சேலைனா தரணி தான், இளம்பிள்ளை.
ஆமாங்க, அப்படியே இப்போ வந்து பார்த்து வாங்கிட்டு போகலாங்க.
ஓகேண்ணா.
700 ரூபாய்க்கு எம்போஸ் காட்டன் போடுவாங்க.
ஓகேண்ணா.
பார்த்துட்டு இருக்கிறது பிரைடல் கலெக்ஷன்லேயே குபேரா பட்டுன்னு சொல்லுவோம் அந்த சாரீஸுங்க.
ஓகே. சூப்பர்ண்ணா.
சாரீ ஃபுல் ஒர்க்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஜரிகை ஒர்க்கில் வந்துடும்.
ஓகேண்ணா. கிராண்டாக இருக்குது. பா சூப்பர்ண்ணா.
ஆமாங்கண்ணா, இது பாருங்கள், முந்தி உங்களுக்கு ப்ளவுஸ்லேயுமே இந்த மாதிரி ஜரிகை ஒர்க்கு வந்துருங்க.
ஓகேண்ணா. சூப்பராக இருக்குது.
உங்களுக்கு நீட்டான ஒரு கிராண்ட் லுக் வந்துடும்.
ஓகே.
இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 800 மட்டும்தாங்க.
வெறும் 800 ரூபா.
வெறும் 800 ரூபாங்க.
பா சூப்பர்ண்ணா.
ரொம்பவே அட்டகாசமான டிசைனாக இருக்கும்.
ஓகேண்ணா.
இதில் உள்ள சாம்பிள் கலர்ஸ் பாருங்கள்.
ஓகே. 800 ரூபாய்க்கு குபேரப்பட்டு.
ஆமாங்கண்ணா, 800 ரூபாய் குபேரப்பட்டு.
சூப்பர்ண்ணா. இது மார்க்கெட் ரேட் அதிகமாக இருக்கும்.
ஆமாங்கண்ணா, 1200 1300 ரூபாய் கொடுக்குறாங்க.
ஓகே.
நம்மக்கிட்ட வெறும் 800 ரூபாய் மட்டும்தான்.
ஓகே. இப்போ சேலஞ்சிங் ரேட்டு தான்.
ஆமாங்கண்ணா,
சூப்பர்ண்ணா.
எல்லாமே உங்களுக்கு டிசைன் ஒரு ஜென்யூனான நீட்டான ஒரு கலரில் இருக்குங்க.
ஓகேண்ணா.
இதில் பாருங்கள், இது எல்லாமே அந்த ஐட்டம் தாங்க.
ஓகே.
இது சும்மா சாம்பிள் தான்.
ஆமாங்க, சாம்பிள் தாங்க.
ஓகேண்ணா.
நம்ம சாரீஸ் மட்டும் இல்லாமல் ஒரு திருமணம் ஃபங்க்ஷனுக்கு வந்து பர்ச்சேஸ் பண்ணுறாங்க அப்படின்னா ஷர்ட்டு, வேஷ்டி, கலர் ஷர்ட்டு இது எல்லாமே கொடுத்துர்லாங்க.
ஓகேண்ணா.
ஒரே இடத்துல வந்தாங்கன்னா எல்லாமே வாங்கிட்டு போகலாங்க.
ஒரு சிம்பிளாக கல்யாணம் பண்ணால் ஒரு பொண்ணு பிள்ளைக்கு மாப்பிள்ளைக்கு
ஆமாங்க, சாரீஸ்லேருந்து ப்ளவுஸு இந்த மாதிரி வேஷ்டி பாருங்க, அதுலேயே வேஷ்டிலே கலரு வந்துடும்.
இதெல்லாம் மாப்பிள்ளை வேஷ்டி சட்டை.
ஆமாங்க, இது மாதிரி வேணாலும் நம்ம ஒரே இடத்துல வாங்கிக்கலாங்க.
சூப்பர்ண்ணா. ஓகேண்ணா.
400க்கு ஒரு ஜரிகை ஃபுல் ஒர்க் சாரீங்க.
ஓகேண்ணா. இப்போ 400 ரூபாய்க்கு பட்டு.
ஆமாங்க, 400 ரூபாய்க்கு பட்டுங்க.
இப்போ சுபமுகூர்த்த பட்டு மாதிரியே.
ஆமாண்ணா,
சூப்பர்ண்ணா.
சாரீ ஃபுல்லாக ஜரிகை ஒர்க்கு.
ஓகேண்ணா.
பார்டர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கான்ட்ராஸ்ட்டாக வந்துடும்.
சூப்பர்ண்ணா.
அது பாருங்கள், அதில் உள்ள சாம்பிள் கலர்ஸ் போடுறேன்.
ஓகேண்ணா.
மெட்டீரியல் உங்களுக்கு ரொம்பவே சாஃப்டாக இருக்கும்.
வெறும் 400 ரூபா.
வெறும் 400 ரூபா மட்டும்தாங்க.
கல்யாணத்துக்கு வரீங்க, உரம்பரைக்கு வச்சு கொடுக்குறதுக்கு.
வச்சு கொடுக்குறதுக்கு, கிஃப்ட் கொடுக்குறதுக்கு எதுனாலும் கொடுத்துக்கலாங்க.
கல்யாணி பட்டி வந்தால் பொண்ணு பிள்ளைக்கு எடுத்துக்கலாம், உரம்பரைக்கு எடுத்துக்கலாம்.
ஆமாங்க, ரொம்ப கிராண்டாக இருக்குண்ணா.
தரேன்.
400 ரூபாய்க்கு ரொம்ப ஒர்த்தாக இருக்கும்.
ஓகேண்ணா.
ஆமாங்க. நெக்ஸ்ட்டு பார்க்குறது சாஃப்ட் சில்க் சாரீஸுங்க.
ஓகேண்ணா.
சாரீ ஃபுல்லாக உங்களுக்கு ஜரிகை ஒர்க்கு, பார்டர் லெஸ்ஸுங்க இது.
சூப்பர்ண்ணா. ஓகேண்ணா. இப்போ கிராண்டாக இருக்குது.
இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 550 ரூபா மட்டும்தாங்க.
வெறும் 550 தான்.
வெறும் 550 ரூபாங்க.
சாஃப்ட் சில்க் 700 800 சொல்லுவாங்கண்ணா.
700, 800, 900 வரைக்கும் கொடுக்குறாங்கண்ணா. நம்ம கிட்ட 550 மட்டும்தாங்க.
ஓகேண்ணா. சூப்பராக இருக்குது. அது கொஞ்சம் முடி வச்சே.
கொஞ்சம் முடி வச்சு வந்துடும்.
ஓகேண்ணா.
பார்டர் லெஸ்ஸு. உங்களுக்கு இதில் பார்டர் வச்ச மாதிரி வேணும் அப்படின்னா அதுவும் நம்மகிட்ட இருக்குதுங்க.
பார்டர்லெஸ். ஓ, இப்போ இப்படி வந்துருச்சு பாருங்க.
ஆமாங்க, அதுலேயே உங்களுக்கு பட்டு சேலையில் வர டிசைனில் பார்டர் வந்துடும்.
ஓகேண்ணா. இதெல்லாம் 2024 ட்ரெண்டிங்.
ஆமாங்க,
ஓகேண்ணா.
இது ஒரு 50 ரூபா கூட வரும். 600 ரூபா மட்டும்தான்.
550 600.
550, 600 அவ்வளோதாங்க.
சூப்பர். ஒரு 50 ரூபா முன்ன பொண்ணு தான். ஓகேண்ணா.
உங்களுக்கு 50 ரூபா முன்ன பின்ன இருந்தாலும் அந்த அளவுக்கு உங்களுக்கு மெட்டீரியல் ரொம்பவே குவாலிட்டியாக இருக்குங்க.
ரீசெலரில் ஒரு 200 வச்சு கூட விற்கலாம்.
ஆமாங்கண்ணா,
ஓகேண்ணா.
600 ரூபாய்க்கு சாஃப்ட் சில்க் பார்டர் சாரிங்க.
ஓகேண்ணா. சூப்பராக இருக்குது பாருங்க.
அதில் உள்ள சாம்பிள் கலர்ஸ்லாம் பாருங்கள். இதெல்லாம் அந்த வெரைட்டி தான்.
ஓகேண்ணா.
நேரில் வந்தீங்கன்னா பொறுமையாக பார்த்து வாங்கலாங்க.
ஓகேண்ணா. இதெல்லாம் சாஃப்ட்ஸ்.
இது எல்லாமே சாஃப்ட் சில்க்குங்க. சாஃப்ட் சில்க் பார்டர்லெஸ்ஸு, பார்டர் வச்சிருங்க.
ஓகேண்ணா.
நம்ம பார்க்குறது காட்டன்லேயே வெயிட்லெஸ்ஸு.
ஓகேண்ணா.
உங்களுக்கு பார்டர் பார்த்தீங்கன்னா பட்டு சேரீயில் வர டிசைன் பார்டர் வந்துடும்.
சூப்பர்ண்ணா.
முந்தி பாருங்கள் எவ்வளோ ஒரு கிராண்ட் ஒர்க் டிசைனு.
அப்பா செமண்ணா.
500 ரூபா மட்டும்தாங்க.
வெறும் 500 இந்த சேலையா?
வெறும் 500 ரூபா மட்டும்தாங்க.
அப்பா மார்க்கெட் ஃபுல்லாக சொல்லலாம் கிடைக்காதுண்ணா அந்த மாதிரி.
உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்காதுன்னா காட்டன் ரொம்பவே குவாலிட்டியாக இருக்குண்ணா.
ஓகேண்ணா.
சும்மா ரேட்டு கம்மியாக கொடுக்குறாங்க, எப்படினாலும் மெட்டீரியல் இருக்குன்னா இல்லை, குவாலிட்டியாக இருக்கும்.
தரணி டெக்ஸா தரமான பொருள்.
கண்டிப்பாங்க, நம்பர் 1 குவாலிட்டியாக இருக்கும். இது எல்லாமே அதில் உள்ள கலெக்ஷனு.
ஓகேண்ணா. இளம்பிள்ளை எத்தனை சேவரம் நம்மளுதுண்ணா பிஸ்னஸ்?
அது நம்ம 40-50 வருஷம் பண்ணிட்டு இருக்கிறோம்.
தலைக்கட்டு தலைக்கட்டா.
ஆமாங்க, இது எல்லாமே அந்த வெரைட்டிங்க.
சூப்பர்ண்ணா. ஓகேண்ணா.
கலர்ஸு வெரைட்டி ஏகப்பட்டது ஸ்டாக் இருக்குதுங்க.
நேரடி விற்பனை தான்.
நேரடி விற்பனை, சேல்ஸ் ரீசேலர் நேரில் வந்து பார்த்து வாங்குங்க.
ஓகேண்ணா.
நிறைய டிசைன் வெரைட்டி இருக்குது. வீடியோவில் பார்க்காத கலெக்ஷன் ஏகப்பட்டது ஸ்டாக் இருக்குது. நேரில் வந்து பார்த்து வாங்குங்க.
ஃபாரினும் போது என்ன அனுப்புகிறீங்க?
ஆமாங்கண்ணா, அதர் கண்ட்ரிக்கும் போகுதுங்க.
ஓகேண்ணா.
உங்களுக்கு அதர் கண்ட்ரினா 4 days 5 டேஸில் டெலிவரியே கொடுத்துர்லாங்க.
ஆனால் தமிழ்நாட்டுக்குள்ளே ஒன் டே கூட.
ஆமாங்க, தமிழ்நாடு 1 டேங்க. இன்னைக்கு போட்டால் நாளைக்கு ரிசீவ் பார்சல்.
ஓகேண்ணா. ஓகேண்ணா.
பார்க்குறது சாஃப்ட் சில்கில் ஒரு பட்டு சாரி லுக்கில் உள்ள சாரீஸுங்க.
ஓகேண்ணா. ஓகேண்ணா.
எவ்வளோ ஒரு நீட்டான ஒரு கலர் காம்பினேஷன் பாருங்க.
ஓ, இதில் பாரத ஹைலைட்டு.
ஆமாங்கண்ணா, உங்களுக்கு இப்போ வீடியோவில் பார்க்குறது எல்லாமே தெரியும்.
ஓகேண்ணா.
டிசைன் எல்லாமே பட்டு சாரி லுக்லேயே தானே இருக்கும்.
நல்ல பட்டு மாதிரியே இருக்குண்ணா.
ஆமாங்கண்ணா. ஆனால் ரேட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தயாரிப்பு விலைக்கே கொடுத்துட்றோங்க.
எவ்வளோண்ணா?
ஹோல்சேல் ப்ரைஸுக்கே கொடுத்துட்றோம். 600 ரூபா மட்டும்தாங்க.
பா, வெறும் 600 ரூபா.
வெறும் 600 ரூபாங்க.
ஓகேண்ணா.
இதில் உள்ள சாம்பிள் கலர்ஸ் இது.
ஓகேண்ணா.
இதில் உங்களுக்கு இது மாதிரி செட்டாக வேணாலும் எடுத்துக்கலாங்க.
ஓகேண்ணா.
பாருங்க, இது மாதிரி செட் சாரி வேணாலும் எடுத்துக்கலாம், சிங்கிள் பீஸ் வேணாலும் வாங்கிக்கலாங்க.
இதெல்லாம் அந்த சாரி தாங்க.
ஆமாங்க, இது எல்லாமே அந்த கலெக்ஷன் தான். இதுலேருந்து பாருங்க அந்த லாஸ்ட் வரைக்கும் இது எல்லாமே 600 ரூபா கலெக்ஷனுங்க.
600 கலெக்ஷன். ஓகேண்ணா. ஓகேண்ணா.
நேராக கடைக்குள்ளே வந்ததுமே இதை காமிச்சு கேட்கலாம், அந்த 600 ரூபா கலெக்ஷன் எடுத்து போடுங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா அதில் உள்ள கலர் பார்த்து நீங்கள் எடுத்துக்கலாங்க.
ஓகேண்ணா.
600 ரூபாய்க்கு ஒரு சூப்பரான சாஃப்ட் சில்க் சாரீங்க.
ஓகே.
நம்ம பார்க்குறது குபேரா சாஃப்டி சாரீங்க.
ஓகேண்ணா.
உங்களுக்கு மெட்டீரியல் ரொம்பவே சாஃப்டாக இருக்கும்.
சூப்பர்ண்ணா.
பாருங்க எவ்வளோ ஒரு டிசைன் பாருங்க, எவ்வளோ ஒரு கிராண்ட் லுக்கில் இருக்குது பாருங்க.
பார்த்தோன்னே எடுக்க தோணும்.
ஆமாங்க, சாரி ஃபுல்லாக உங்களுக்கு இந்த மாதிரி ஜரிகை ஒர்க் வந்துடும்.
சூப்பராக இருக்குது. ஓகேண்ணா.
முந்தியில் சுங்கு வச்சு வந்துருங்க. ப்ளவுஸும் உங்களுக்கு ஜரிகை ஒர்க்குங்க.
இந்த மாதிரி பாக்ஸ் போட்டு நீட்டாக கொடுத்துருவீங்க.
ஆமாங்க, நீட்டாக வந்துடும்.
ஓகே. ஓகேண்ணா.
இந்த பாக்ஸ்லாம் போட்டு ஷோ பண்ணிக்கிறாங்க, ரேட்டு கூட இருக்கும் அப்படின்னு இது பண்ணுவாங்கன்னா ரேட் பார்த்தீங்கன்னா 750 ரூபா மட்டும்தாங்க.
வெறும் 750.
வெறும் 750 ரூபா.
அப்பா சூப்பர்ண்ணா.
இதெல்லாம் அதில் உள்ள கலெக்ஷன்ஸுங்க.
அருமையாக இருக்குது சேலை.
அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். கிஃப்ட் பர்பஸ்க்காக இருக்கட்டும், மேரேஜ் ஃபங்க்ஷனுக்கு இது மாதிரி ஃபங்க்ஷன் வேர்க்காக இருக்கட்டும், அவ்வளோ ஒரு கிராண்ட் லுக்கில் இருக்குங்க.
ஓகேண்ணா. இதெல்லாம் கல்யாண முகூர்த்தத்துக்கு வந்தது.
ஆமாங்க,
ஓகேண்ணா.
ரொம்பவே சூப்பராக இருக்கணும்.
கல்யாண பாட்டில் அப்படி வாரம் 2-3 பாட்டி வந்துடும்.
ஆமாங்கண்ணா.
ஏன்னா நம்மக்கிட்ட.
ஆமாங்கண்ணா, கல்யாண பார்ட்டி வந்தால் ஒரே இடத்துல எல்லாம் வாங்கிக்கலாங்க.
ஓகேண்ணா.
வேஷ்டி, ஷர்ட்டு, பட்டு சாரி இந்த மாதிரி ஒரே இடத்துல எல்லா வெரைட்டியும் வாங்கிக்கலாங்க.
ஓகேண்ணா.
எல்லாமே நம்மகிட்ட ஸ்டாக் இருக்குது.
tharanitex Elampillai.
ஆமாங்க.
ஓகே.
நம்ம பார்க்குறது பிரைடல் கலெக்ஷனுங்க.
ஓகேண்ணா.
முகூர்த்தப்பட்டுன்னு சொல்லுவோம்.
ஓகேண்ணா.
இது ரேட்டு கூட இருக்கும் அப்படின்னு சொல்லி இது பண்ணிக்க வேண்டாம். இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 1000 ரூபாய் மட்டும்தாங்க.
வெறும் 1000 ரூபா.
வெறும் 1000 ரூபாங்க.
கல்யாணம் பொண்ணே கட்டலாம்ண்ணா.
கல்யாண பொண்ணுக்கே கொடுக்கலாங்க. அவ்வளோ கிராண்டாக இருக்கும். நீங்கள் பாருங்கள், ஃபுல்லாக ஜூம் பண்ணி பாருங்கள்.
அப்பா அருமையாக இருக்கு.
மெட்டீரியலாக இருக்கட்டும், அதில் இருக்க டிசைனாக இருக்கட்டும், அவ்வளோ ஒரு கிராண்டாக இருக்குங்க.
ஓகேண்ணா.
பாருங்கள், அப்படி சாரி ஃபுல்லாக டிசைன் இருக்குங்க.
அருமையாக இருக்கு.
இது முந்தி கான்ட்ராஸ்ட் முந்தி ப்ளவுஸ் வந்துடும்.
ஓகேண்ணா.
இதில் உள்ள சாம்பிள் கலர்ஸ்லாம் பாருங்கள்.
ஓகேண்ணா. Just sample.
ஆமாங்கண்ணா, 1000 ரூபாய்க்கு எங்கேயுமே வாங்க முடியாதுண்ணா.
ஓகேண்ணா.
எல்லாம் சாம்பிள் கலர்ஸ் மட்டும் பார்த்துட்டு இருக்கிறேங்க.
10 கடை பார்த்தாலும் நம்ம கிட்ட தான் எடுப்பாங்க.
வர வழியில் 10 கடை இருக்குன்னா 10 கடையிலையும் கூப்பிடுவாங்க. பார்த்துட்டு கடைசியாக நம்ம கடையில் தான் வாங்கணும். அந்த மாதிரி ரேட்டு நம்மளுது.
காரணம் ரேட்டு குவாலிட்டி பெஸ்ட்டாக இருக்குது பாருங்க.
கண்டிப்பாங்கண்ணா,
சூப்பராக இருக்குண்ணா. தயாரிப்பு விலைக்கே தரணி டெக்ஸில்.
கண்டிப்பாங்கண்ணா.
ஓகேண்ணா.
1000 ரூபாய் மட்டுங்க.
ஓகேண்ணா.
ஆனால் இப்போ பார்க்குறது நம்ம இப்போ அப்டேட்டில் உள்ள வைர ஊசி சாரீஸுங்க.
வைர ஊசி. ஓகேண்ணா.
ஆமாங்க, இப்போ மார்க்கெட் ட்ரெண்டு இதுதாங்க.
இப்போ மார்க்கெட் தான் ட்ரெண்டு. சூப்பர்ண்ணா.
இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 850 மட்டும்தாங்க வரும்.
ஓகே. 850 ரூபாய்க்கு வைர ஊசி.
850 ரூபா மட்டும்தாங்க.
சூப்பர்ண்ணா.
இதில் ஏகப்பட்ட டிசைன்ஸ் வெரைட்டி ஸ்டாக் இருக்குது.
பேரை சொன்னால் கொடுத்துருவீங்க வைர ஊசின்னு.
ஆமாங்கண்ணா,
ஓகேண்ணா.
டிசைன் எல்லாமே நியூ டிசைனாக இருக்கும்.
ஓகேண்ணா. இப்போ எடுத்து போடலாம் சும்மா சாம்பிள்.
ஆமாங்கண்ணா, சாம்பிள் மட்டும்தாங்க.
ஓகேண்ணா. ஓகேண்ணா.
இன்னும் நேரில் வந்து பார்க்கும்போது இன்னும் டிசைனு கலர்ஸு ஏகப்பட்டது பார்த்து வாங்கலாங்க.
வைர ஊசி.
வைர ஊசிங்க.
சூப்பர்ண்ணா.
ஒரு ஃபங்க்ஷன் வேருக்கு அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கணும்.
பா அழகாக இருக்குண்ணா.
பாருங்கள், எவ்வளோ ஒரு கிராண்ட் லுக்கில் இருக்குது பாருங்கள்.
சூப்பராக இருக்கு.
பார்டராக இருக்கட்டும், அதோட முந்தியாக இருக்கட்டும், அப்படியே கலர் காம்பினேஷன் அவ்வளோ ஒரு அட்டகாசமாக இருக்கும்.
பா அருமையாக இருக்குண்ணா. ஓகேண்ணா.
நெக்ஸ்ட்டுங்கண்ணா.
ஆனால் அடுத்தது பார்க்கக்கூடியது கேரளா எம்ப்ராய்டிங் புடவைங்க.
ஓகேண்ணா.
ஓணம் சாரின்னு சொல்லுவோம்.
ஓகேண்ணா.
இது பாருங்கள், முந்தியில் உங்களுக்கு சுங்கு வச்சு வந்துடும்.
சூப்பர்ண்ணா.
சாரி ஃபுல்லாக உங்களுக்கு இந்த மாதிரி டிசைன்ஸ், எம்ப்ராய்டிங் டிசைன்ஸ் வந்துடும்.
இப்போ கேரளாலே புது மாடல் இது.
ஆமாங்க, அதுலேயே புது மாடலு உங்களுக்கு.
ஓகேண்ணா. அழகாக இருக்குது.
அதுலேயே பீகாக் டிசைனு, ஃப்ளவர் டிசைன் இது மாதிரி வேணாலும் போட்டு வாங்கிக்கலாங்க.
மயில் புல்லாங்குழல் வச்சு வந்திருக்கு.
ஆமாங்க, இது 450 வருங்க.
ஓகேண்ணா. ஓகேண்ணா.
அதில் உங்களுக்கு 400க்கும் இருக்குது நம்மக்கிட்ட.
சூப்பர்ண்ணா.
400 அது.
400 ரூபாய்க்கு இருக்குது. ஓகே.
ஆமாங்க, அதில் உங்களுக்கு பிளெயினாக வேணும், எனக்கு டிசைன்ஸ் வேணாம் அப்படின்னா அதுக்கும் இருக்குதுங்க. அது 300 ரூபா மட்டும்தாங்க வரும்.
ஓ, 300 ரூபா.
300 ரூபா மட்டும்தாங்க பிளைனு.
சூப்பர்ண்ணா. ஓகேண்ணா.
அதே கேரளாவில் பார்த்தீங்கன்னா டிஷ்ஷும் இருக்குதுங்க.
ஓகேண்ணா.
உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஃபுல் ஜரிகை இருக்கும். நீங்கள் மேட்சிங்காக வேஷ்டி ஷர்ட் இது மாதிரி இது இப்போ வேர் பண்ணணும்னா இது மாதிரி பண்ணிக்கலாங்க.
ஓகே.
இதில் உங்களுக்கு பிங்க் காப்பரு, கோல்டு, சில்வரு அது மாதிரி இருக்குதுங்க.
ஓ சார். ம். ஓகேண்ணா.
பாருங்க, டிஷ்யூ கேரளாவிலேயே டிஷ்யூ ஐட்டம்.
டிஷ்யூ மாடல். ஓகேண்ணா.
இது கோல்டுங்க,
ஓகே.
பிங்க் காப்பரு.
ஓகேண்ணா. இந்த மாதிரி எடுத்துக்கலாம்.
ஆமாங்க, இது மாதிரி எம்ப்ராய்டிங்கில் உங்களுக்கு கட்டுக்கட்டாக வேணும் அப்படி ஹோல்சேலுக்கு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுறீங்கனாலும் பண்ணிக்கலாங்க.
ஓகேண்ணா. ஓகேண்ணா.
சிங்கிள் பீஸாக வேணாலும் வாங்கிக்கலாம், உங்களுக்கு ஹோல்சேலாக வேணாலும் எடுத்துக்கலாங்க.
ஓகேண்ணா.
எல்லாமே ஸ்டாக் வெரைட்டி ஃபுல் ஸ்டாக் இருக்குதுங்க.
ஓகேண்ணா.
நேரில் வந்து பொறுமையாக பார்த்து வாங்கிட்டு போகலாங்க. ஆனால் நம்ம பார்க்குறது பிரைடல் கலெக்ஷனுங்க, சுபமுகூர்த்தம் சாரீஸு.
ஓகேண்ணா. ஓகேண்ணா.
இது பார்த்தீங்கன்னா இதோட ப்ரைஸு 4000 5000க்கு வெளியில் சேல் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம வெறும் பார்த்தீங்கன்னா 2000 மட்டும்தாங்க.
அப்பா வெறும் 2000 ரூபா முகூர்த்தப்பட்டு
வெறும் 2000 ரூபா மட்டும்தாங்க. அட்டகாசமான ஒரு முகூர்த்த போடுவாங்க.
கல்யாணம் பொண்ணு எடுக்கிறது ஏன்னா அப்பா அது பிங்க் கலரில் பாருங்கள், அருமையாக இருக்கு.
ஆமாங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கும் பாருங்க.
அப்பா ஜொலிக்குதுண்ணா.
சாரி ஃபுல்லாக
முகூர்த்தப்பட்டு நல்லா போகும்.
ரொம்பவே ஒர்த்தாக இருக்கணும் உங்களுக்கு இந்த ப்ரைஸு.
ஓகேண்ணா.
அந்த அளவுக்கு உங்களுக்கு குவாலிட்டியும் சரி, அதோட மெட்டீரியலும் சரி, அவ்வளோ சூப்பராக இருக்கும்.
ஓகேண்ணா.
அதுலேயே உங்களுக்கு பெரிய பார்டராக வேணும் அப்படின்னாலும் அதுவும் ஸ்டாக் இருக்குதுங்க.
ஓகேண்ணா. ஓகேண்ணா. கல்யாண பார்ட்டிலாம் வரலாம்.
அருமையாக வந்து வாங்கிட்டு போகலாங்க.
ஓகேண்ணா.
அவங்க நம்மகிட்ட வராங்க அப்படின்னா ஒரு மேரேஜுக்கெலாம் பர்ச்சேஸ் பண்ணிட்டு போகும்போது ஒரு 20,000 ரூபா மிச்சம் பண்ணலாம்.
ஓ, வெளியில் போய் ஒரு 50,000 எடுக்கிறது, நீங்கள் ஒரு 20,000 எடுத்துக்கலாம்.
அவங்க ஒரு 50,000 எடுக்கிறவங்க கண்டிப்பாக 20,000 ரூபா மிச்சம் பண்ணலாம். அந்த அளவுக்கு ரேட்டு நம்ம கொடுக்குறோங்க.
ஓகே. அப்பா சூப்பராக இருக்குண்ணா சேலை.
அவ்வளோ ஒரு அட்டகாசமான கலர் காம்பினேஷன் பாருங்க.
2000 ரூபா.
2000 ரூபா மட்டும்தாங்க.
இந்த மாதிரி நிறைய இருக்குது.
ஃபுல்லாக ஸ்டாக் இருக்குது.
ஓகேண்ணா.
இதெல்லாம் அந்த ஐட்டம் தான்.
ஓகேண்ணா.
நம்ம இது வரைக்கும் அப்லோட் பண்ண வீடியோஸ்க்கு எல்லாமே நம்ம கஸ்டமர் ரொம்பவே சப்போர்ட் பண்ணாங்க. அதுக்கு அவங்களுக்கு ஒரு பெரிய thanks சொல்லணும். இந்த வீடியோலையும் பார்த்தீங்கன்னா நம்ம நிறையவே ஆஃபர் கொடுத்துருக்கோம். அதை பார்த்து எல்லா கஸ்டமரும் வந்து யூஸ் பண்ணிக்கணும்ண்ணா.
ஓகேண்ணா.